அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித உடலில் மூன்று சக்திகள் இருக்கிறது. மனித உடலில் மூன்று சக்திகள் இருக்கிறது. அந்த சக்தி ஒளி வடிவில் இருக்கிறது. ஒளினா சவுண்டு, ஒளினா சவுண்டு, சவுண்டுனா சத்தம். அந்த சத்தம் நம்மளை அறியாமலே அது நடந்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் என்னைக்கு உணர்ந்தோமோ, என்றைக்கு நாம் உணர்ந்தோமோ அன்றைக்கு நமக்கு கண்டிப்பாக பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஏன் ஒவ்வொருத்தரும் பெரிதாக சில விஷயங்களை சாதிக்க முடியவில்லை என்று சொன்னால், இந்த ஒளியோடைய அளவுகளை நாம் சமநிலைப்படுத்த முடியுது. ஒன்று அதிகமாயிருது, ஒன்று கம்மியாக இருக்குது, இன்னொன்று அதிகமாகி இன்னொன்று கம்மியாக. அப்போ 3 33 33% இருக்கணும். இருந்தால் அனைத்து நடந்துடும். இந்த 33 33% என்று சொல்லக்கூடிய இந்த விகிதாச்சாரத்தை நாம் சமநிலைப்படுத்துவதற்குண்டான அந்த எழுத்துக்கள், அந்த ஒளி சத்தம் நமக்கு தெரியணும்ல. அது தெரிஞ்சா தானே எல்லாரும் வெற்றி பெற முடியும். இது எல்லாரும் குறித்து வச்சுக்கிடுது. இது ரொம்ப கான்பிடண்டாக ரொம்ப இறை சக்தியின் மூலமாக நமக்கு கிடைச்சது. அப்ப இந்த ஏன் ஒரு மனிதர்கள் தன்னுடைய வேலையை கரெக்டாக செஞ்சு கரெக்டாக வெற்றி பாதைக்கு போயிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு எந்த தடை வந்தாலும் கடைசியில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணம் இந்த ஒளி எழுத்துக்களை நாம் சரியாக பயன்படுத்துவதில்லை, உணர்தல் இல்லை, உணர்தல் கண்டிப்பாக கிடையாது. அப்ப இந்த உணர்தலை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த உணர்தலை பெறுதலுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கிறது. அப்ப இந்த மனித உடலில் மூன்று சவுண்டு அப்படின்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, அதுல முதல் சவுண்டு ஓம். ஓம். இந்த ஓம் என்பது உடலில் கலந்தது. உடலில் கலந்தது. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய உடல் சோர்வு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், உடல் சோர்வு, உடல் சோர்வு என்பது ஏற்பட்டு அவன் மந்தமான தன்மையிலும் எதிலும் பிடிப்பில்லாமல் இருந்தான் என்று சொன்னால், அவனுக்கு அந்த ஓம் என்று சொல்லக்கூடிய எழுத்து, அந்த ஒளி குறைந்து விட்டது. அதுக்கு இவன் எனர்ஜியை கொடுக்கணும்.
அப்ப எனர்ஜியை கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும்? எனர்ஜியை கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும்னா, மௌனமாக அமைதியாக ஒரு விளக்கு ஏற்றினாலும் சரி அல்லது விளக்கு ஏற்றாவிட்டாலும் சரி, அமைதியான இடத்தில் தனக்கு பிடித்த இடத்தில், அமைதியான இடத்தில் தனக்கு பிடித்த இடத்தில் இவன் என்ன செய்யணும்? அமைதியாக வடக்கு பார்த்து உட்காரணும். வடக்கு பார்த்து உட்காரணும். வடக்கு என்பது சொர்க்கம் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது. அப்ப அந்த வடக்கு பார்த்து இவன் என்ன சொன்னான்னா, கண்ணை மூடிக்கொண்டு ஓம் என்று சொல்லக்கூடிய அந்த உடலில் இருக்கின்ற அந்த சக்தியை உயிர்ப்பிக்கணும். உடல் நல்லா இருந்தா தான். இந்த பிரிஸ்னஸா பேசுவதற்கு காரணம் என்ன சொல்றான்னா, இந்த உடலில் வந்து ஓம் என்று சொல்லக்கூடிய சக்தி வந்து சரியான பரிமாணத்தில் இருக்கிறது. சரியான பரிமாணத்தில் இருக்கிறது. அப்ப இந்த சரியான பரிமாணத்தில் வந்து இருக்கிறதுனாலதான் நம்ம பிரிஸ்னஸாக வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கோம். இந்த பிரிஸ்னஸ் காரணம் இந்த உடலில் வந்து வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மயக்கம் இல்லாத தன்மை, ஒரு சோர்வு இல்லாத தன்மை. இந்த சோர்வு இருந்தா என்ன செஞ்சிடும், போய் வந்து படுத்துருவோம். படுத்து தன்னடக்கம் இல்லாம இருப்போம், எந்திக்க முடியாது. அப்ப நீங்க தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உடலில் இருந்த ஓம் என்று சொல்லக்கூடிய ஒளிக்கு உண்டான அந்த ஆதிபத்தியம் உடைய சக்திகள் வலு இழந்திருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்? நல்லா போய் ஃப்ரெஷ்னஸா நல்லா வந்து பச்சை தண்ணியில குளிக்கணும். பச்சை தண்ணியில குளிச்சுட்டு நல்லா நீட்டா ஃப்ரெஷ் ஆயிட்டு நீட்டா வந்து நெத்தியில ஒரு கீட்டு நல்லா திண்ணீரை பட்டையடிச்சிட்டு கழுத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா மாலை போடணும். ஒண்ணு படிக மாலை போடுங்க. படிக மாலை எப்பயுமே நமக்கு வந்து நன்மையை கொடுக்கும். அதற்கடுத்து இந்த பொடி பொடியாக இருக்கின்ற இது இருக்கு இல்லையா, ருத்ராட்சம், இது ரெண்டையுமே சரி. ஏன்னா ருத்ராட்சம் சூரியனுடைய ஆதிபத்தியம், படிகம் வந்து சந்திரனுடைய. அப்ப சூரியனையும் சந்திரனையும் கழுத்துல எப்பயுமே, கழுத்துல வந்து எப்பயுமே படிக மாலையும் இருக்கும், ருத்ராட்ச மாலையும் இருக்கும். இந்த ரெண்டும் நமக்கு தேவை. எப்பயுமே இரண்டு கண்கள் சூரியனும் சந்திரனும் தான், வேற யாரும் கிடையாது. நமக்கு கண்ணால பார்க்கக்கூடிய தெய்வங்களும் நம்மளுடைய அம்மையப்பனும் அவர்கள் தான். அப்ப இந்த ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை கழுத்துல இந்த மாலையை போட்டுட்டு நீங்கள் பிரிஸ்னஸாக உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ, குறைஞ்சது 108 1008 சொன்னீங்களோ, உடலில் உடனே அந்த உயிர் சக்தி கிடைச்சிடும். இதெல்லாரும் பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து உயிரில் கலந்தது. உயிரில் கலந்ததுன்னா உயிர்னா யாரு? அம்மா, அப்பா, குழந்தைகள், நம்ம உயிர்கள், நம்மளுடைய உயிர்கள், நம்முடைய பேரம்பேத்தி, நம்மளுடைய குழந்தைகள். அவர்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம உயிர் என்ன சொல்லணும், துடிக்கும் துடிக்கும். அந்த இது வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஒளி எழுத்து உடலில் குறைந்தால் மனைவியால் தொந்தரவு, குழந்தையால் தொந்தரவு, வேலைக்காரனால் தொந்தரவு, ஏன்னா எல்லாமே ஆட்டம் கண்டு போயிரும் இல்லையா? மனைவி வீட்டுல சோறு உங்களையில என்ன செஞ்சிருப்போம், என்ன செய்வீங்க, போன உடனே பசி எடுக்கும், சண்டை வந்துடும். அப்ப அந்த உயிரில் கலக்கக்கூடிய பொருள் யாருன்னா உயிரோடு கலந்தது மனைவி. ஆமா, அம்மா அப்பா உயிரோடு கலந்தவங்க, உயிரோடு கலந்தவங்க இல்லையா? நம்ம வந்து பால் குடிச்சு வளர்ந்த அம்மா அப்பா, நம்மளை தூக்கி வளர்த்த அப்பா எல்லாம் வந்து என்ன சொல்றான்னா அது பெரிய பொக்கிஷம், எல்லாரும் உணரல. நம்ம வந்து என்ன சொன்னா, நீங்கள் எங்கிருந்தாலும் சரிதான், தாய் தகப்பன் உங்களை வந்து கூட கூட தயவு செய்து வச்சுக்கிடுங்க. உங்க கூட ஓரத்துல வச்சுக்கணும்ல, பக்கத்து வீட்டுலனாலும் ஒரு வீடு வச்சு அவங்கள போய் நீங்க அடிக்கடி பார்த்துட்டு வாங்க. அது வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுக்கும். இம் என்று சொல்லக்கூடிய ஒளி, இம் இம் சாதாரண இம்முக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த இம் என்று சொல்லக்கூடிய ஒளி உயிரில் கலந்தது. அது குறைந்து விட்டால் குழந்தைகள் வந்து நம்மளை என்ன செஞ்சிரும் தெரியுமா? சில தவிர்க்க முடியாத ஒரு மனச்சங்கடத்தை வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து விடுறது. நம்ம எதிர்பார்த்திருப்போம், ஒரு குழந்தை வந்து இந்த பரீட்சையில எக்ஸாம்ல பாஸ் பண்ணிரும், நம்ம வந்து இந்த குழந்தை வேலைக்கு போயிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருப்போம். அப்ப அந்த இம் என்று சொல்லக்கூடிய ஒளி நம்மளுடைய உடலில் கலந்து, சில பேர் என்ன, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையா, பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையா, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலையா, கல்யாணம் முடிஞ்சு அந்த குழந்தை நிம்மதி இல்லாம இருக்கியா அப்படின்னு சொல்லுவது, உங்கள் உயிரில் கலந்த அந்த பொருள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு எப்படி ஒரு உணர்வு வருமோ அந்த உணர்வை வந்து சரி பண்ணுவது யார்? இம் இம் என்று சொல்லக்கூடிய ஒளியை நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா கிழக்க பார்த்து உட்கார்ந்து, கிழக்க பார்த்து உட்காரணும். கிழக்குக்கு ஒரு மரியாதை உண்டு. அந்த கிழக்க பார்த்து உட்கார்ந்து என்ன சொல்றான்னா கிழக்க பார்த்து அழகா உட்கார்ந்து என்ன செய்யணும், அந்த மந்திர எழுத்தை உங்களால் எவ்வளவு முடியுமோ நல்லா வந்து கழுத்துல படிக மாலையும் இந்த மாலையும் போட்டு கொடுங்க. எந்த மாலை? ருத்ராஜ மாலையும் வந்து பொடுசு பொடுசா இருக்கிறதெல்லாம் கடைகளில் கிடைக்குது, இலகுவாக கிடைக்குது. அதை போடுங்க. போட்டுட்டு என்ன சொன்னான்னா அந்த இம் என்று சொல்லக்கூடிய எழுத்தை உயிரில் கலந்த துன்பங்கள் வரும்போது, உயிரில் கலந்த துன்பங்கள் நம்மளால அடிக்கவும் முடியாது, மிதிக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவர்கள் துன்பம் செய்யும் போது அது நம்மளுடைய உறவுகள் தான். நம்மளுடைய உறவுகள் நமக்கு துரோகம் பண்ணும்போதுதான் அந்த உயிரை விட்டு விடுவோமா என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்களையும், ஆமா இதெல்லாம் பாலியத்துல வந்து என்ன சொல்ல, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அனுபவிச்சிருக்கோம். குழந்தைகள் சேட்டை பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? என்னடா இவங்களை வளர்த்து என்ன செய்ய? எல்லா குழந்தைகளும் ஒரு காலத்தில் எந்த தகப்பனையும் தாய் எதுக்கு தான் செய்யும்.
அதுக்கு பிறகு அது பட்டு நொந்த அறிவு வரும்போது அப்பா அம்மாவை எதுக்கக்கூடாதுன்னு அதுக்கு பிறகு பட்ட அப்ப அந்த ஒரு உணர்வை வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால அந்த இம் என்று சொல்லக்கூடிய இம் சாதாரணமா நல்லா அழகா இம் அப்படின்னு சொல்லி அழகா ராகம் போட்டு நம்ம வந்து தனிமையான அறையில கலக்கவாத்து சொல்லுங்க. உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய மனைவியும் உங்களுக்கு ரொம்ப அந்யோன்யமாக இரத்த சம்பந்தப்பட்ட அந்த உயிரில் கலந்தவர்கள் உங்களோடு இணைந்து விடுவார்கள். இது சத்தியம். அதற்கடுத்து உணர்வு. ஒரு மனிதனுக்கு உணர்வு என்பது வேணும். அந்த உணர்வில் கலந்த எழுத்து ஒண்ணு இருக்கு. அந்த உணர்வு என்பது என்னது? நல்ல பாசபந்தத்தால் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. உணர்வு என்பது பாசம், பந்தம், பாசம், பந்தம். இப்போ ஒரு நம்மளுடைய குழந்தை இருக்குது, உடனே ஓடி ஓடி போய் என்ன செய்யும் தெரியுமா? அப்பா பக்கத்திலே ஒண்டிக்கிடும். அம்மாவுக்கு என்ன செய்யும்? அப்பா பக்கத்துல தான் ஒண்டி இருக்கு, அவங்க அப்பா பக்கத்துல ஒண்டி இருந்தாலும் அம்மாவுக்கு என்ன சொல்றான்னா, இந்த பைபிளை வேறு ஊட்டி ஊட்டி நம்ம வழக்கம், சோறெல்லாம் கொடுத்து வழக்கம், அப்பா வந்த உடனே பண்ண அப்பா பக்கத்துல ஒட்டிக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு ஏற்படும். அதுதான் உணர்வு. நம்ம வளர்த்த குழந்தை தான், நம்ம பெத்த குழந்தை தான். நம்ம பெத்த குழந்தை கல்யாணம் முடிச்ச பிறகு கணவன் மனைவியோடு, கணவனோடு வந்து அந்த பெண் குழந்தை போகும்போது தன்னை அறியாம ஒரு கண்ணீர் சொறு சொறு சொறுன்னு வரும் பார்த்தீங்களா? அதுதான் உணர்வு. அதை அனுபவிச்சிருக்கிறீர்களா? அனுபவிச்சிருக்கிறீர்களா? அப்ப தன்னுடைய குழந்தை தன்னை விட்டு விட்டு தனக்கு ஒரு பந்தம் வந்த பிறகு தன்னுடைய குழந்தையோ தன்னுடைய ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ மனைவி வந்த பிறகு அவனுக்கு ஒரு உற்சாகத்தில் வந்து என்ன சொல்றான்னா, சந்தோஷத்தில் வந்து என்ன சொல்றான்னா, தாயும் தகப்பனையும் சந்தர்ப்பத்தாலும் சூழ்நிலையாலும் அவன் வந்து நம்மளை விட்டு பிரிகின்ற போது ஒரு மனதில் வந்து எங்கேயோ ஒன்று இழந்த ஒரு சோகம் வரும் அல்லவா? அதுதான் உணர்வு. அதுதான் உணர்வு. அந்த உணர்வு வந்து சமன்படுத்துவதற்கு என்ன எழுத்தை வந்து அந்த ஒளி அளவு நம்ம குறைஞ்சிரும். பிள்ளை கல்யாணம் வச்சிருப்போம், ஆமா இன்னும் 10 நாள் தான் இருக்கு என்ன கல்யாணம், சரி கல்யாணம் முடிஞ்சு அந்த அது அவங்க வீட்டுக்கு போயிடும் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அந்த 100% இருக்கிற டெம்பரேச்சர் அப்படியே 10%க்கு வந்தா எப்படி இருக்கும்? அந்த உணர்வு தான்.
அந்த உணர்வு, மனைவியே இருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்கிறோம், குழந்தை வந்து மாசமா இருக்குது. அந்த அம்மா என்ன சொல்லுவோம், ஐயா குழந்தை சங்கடப்படுது, நீங்கள் எப்படியாச்சும் சமையல் பண்ணிக்கிடுங்க, இல்லை சாப்பிட்டுக்கிடுங்க, நான் ஒரு வருஷம் போய் இருந்துட்டு வரேன்னு போகும்போது என்ன செய்வோம்? சரி போயிட்டு வான்னு சொல்லுவோம். அந்த அம்மா போகும்போது என்னதான் இருந்தாலும் வந்து உன் பிள்ளைக்காக என்னை விட்டுட்டு போறையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த உணர்வை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள். நான் அனுபவிச்சிருக்கேன். எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்க, நான் தனியாக வீட்டில் உட்காந்துருப்பேன். என்ன காரணம்னா, குழந்தைக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல கன்சீவ் ஆயிடுச்சு, இந்த அம்மா வந்து பெட்டியை தூக்கிட்டு போகுது, வீடு வந்து பெரிய வீடு, தனியாக அப்படி உட்காந்துருப்பேன். அந்த ராத்திரி 11 மணிக்கு வந்து என்ன சார் நிதானமாக நான் அந்த டிவியெல்லாம் பார்க்க மாட்டேன். உட்காந்துருக்கும் போது தன்னை அறியாத சுகம், பிள்ளையை பார்க்கவா என் சுகத்தை பார்க்கவா? அப்ப பிள்ளை தானே முக்கியம், நீ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிடுறேன், என்னை பார்த்துக்கிடுறேன் அப்படின்ட்டு வேலைக்காரர்கள் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வேலைக்காரர்கள் அதுக்கெல்லாம் கடவுள் வந்து எந்த குறைய வைக்கல, என்ன வேணாலும் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. ஒரு லேடியெல்லாம் இருக்காங்க, பங்கி கொடுத்துருவாங்க, நல்லா பண்ணுவாங்க. அப்ப அந்த உணர்வு தான் ஒரு மனித வாழ்க்கையில் பெருத்த ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷம், இந்த பொக்கிஷம் சமநிலைப்படணும் அப்படின்னா ஆவண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்தை எந்த திசை பார்த்து சொல்லணும்? பந்தம், உணர்வு, பந்தம், உணர்வு, ஒரு உறவை வந்து பிரிந்து ஒரு உணர்வில்லாத கண்ணீர், ஒரு ஏக்கத்தை எல்லாம் சரி செய்யக்கூடிய திசை மேற்கு திசை. இங்குதான் எல்லை இல்லாத இன்பம் இருக்கிறது, எல்லை இல்லாத இன்பம் இருக்கிறது. அதனால அந்த மேற்கு திசை பார்த்து உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு சோகமான காலத்தில் பிரிதல், பெத்த பிள்ளைகளையும் கட்டிய மனைவியையும் ஒரு காலத்தாலும் ஒரு சூழ்நிலையாலும் பிரிகின்ற ஒரு நிலை வரும்போது அது தேவையான ஒன்றாக இருக்கும். ஆனால் நம்மை வந்து இருதயத்தை அப்படியே குத்தி கொடையும். அந்த குடைச்சலை சரி பண்ணக்கூடிய, சமன்படுத்தக்கூடிய எழுத்து ஆ, ஆ என்ற எழுத்தை அழகாக தியானம் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இது மூணும் சமன்படும். இதுல மூணுல எல்லாரும் சமன்பட்டவன் இந்த உலகத்துல இருக்கானா? இல்லை. ரெண்டு கண்டிப்பா 66% இருக்கும். ஒன்று ஏக்கத்திலே இருக்கும். ஒன்று உடல் நல்லா இருக்குது அப்படின்னா ஓம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உயிர் நல்லா இருக்குன்னா இம்முன்னு இருக்கும், இம்மு நல்லா இருக்கும், எல்லாம் இருக்குது. ஒரு மனிதன் வந்து உடலால் நல்லா இருக்கான், உயிரால் நல்லா இருக்கான், ஆனா வெளிநாட்டுல இருக்கான்.
அவன் உணர்வை எப்படி செயல்படுத்துவான்? நடக்காது. அப்ப போன்ல நிழல் படத்துல தான் பார்த்து வந்து பொண்டாட்டி பிள்ளைகள பேசணும். அப்ப அந்த வைக்கும் போது, அந்த போனை வைக்கும் போது அவனுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? பெற்ற பிள்ளைகளிடமும் மனைவியிடம் பேசிவிட்டு அவன் வைக்கும் போது அவனுடைய மனோநிலை என்பது எப்படி இருக்கும்? அதான் உணர்வு. அதனால எல்லாத்துக்குமே என்ன சொன்னான்னா 3 பகுதி இருக்கிறது. அதில் 2 பகுதி கிடைக்கும். ஒரு பகுதியை தேடி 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 அலைந்து கொண்டுதான் இருக்கிறோம். அது நிறைவடைகின்ற காலம் நிறைவடையுமா அப்படின்னா, நிறைவடைவதற்கு தான் இந்த சப்போர்ட். ஓம் இம் ஆ, ஓம் இம் ஆ அப்படிங்கிற எழுத்துக்களை ஒன்று சேர்ந்தும் சொல்ல முடியும். ஓம் இம் ஆ என்று சொல்லக்கூடிய எழுத்தை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக டெய்லி காலையில் ஒரு 108, சாயந்தரம் ஒரு 108 நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்கிறானோ அவனுக்கு சமநிலைப்படுத்தி அதை தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதெல்லாம் அனுபவபூர்வமான ஜோதிடங்கள், முன்னோர்கள் சொல்லி வைத்ததா, நான்லாம் கண்டுபிடிக்கல. எந்த ஜோதிட விதிகளுக்கும் நான் சொந்தக்காரன் அல்ல. யார் சொந்தக்காரன்? முன்னோர்கள் தான் சொந்தக்காரர்கள். நான் அதை எடுத்து இயம்புவதற்கு அந்த சக்தி கொடுத்த அந்த பராசக்தி காளிதேவி, நான் கும்பிடுற காளிதேவிக்கு தான் நன்றி சொல்லுவேன், கலைவாணிக்கு நன்றி சொல்லுவேன் என்று கூறி எல்லோரும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.